காலத்தால் அழியாத கல்விக்கூடம் இருந்தாலும், கல்விச்சாலை திறந்தாலும் அம்மாவின் நினைவுதான் உனக்குள் நிலைத்து நிற்கிறது. பாசத்தாய் நேசத்தாய், பாசத்தாய் நேசத்தாய் பவானியை இழந்து பரிதவித்து நிற்கிறாய். பச்சிளம் குழந்தை போல் அழுது தவிக்கிறாய். எத்தனை வலிகள் இதயத்தில் இருந்தாலும் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காய் களமாடி நிற்கிறாய். உன் அரசியல் களத்தில் எத்தனை வீழ்ச்சிகள், எதிரிகளின் சூழ்ச்சிகள், எத்தனை வலிகள், என்னென்ன பழிகள், அத்தனையும் தாங்கி நின்ற இதயம்தான் பவானி அம்மாள். கணேசன் எனும் பெயரை காலத்தின் கல்வெட்டில் வரலாறாய் பதித்த உன் தலைவர் கலைஞரின் வழியில் தொடர்ந்து பயணிக்க காரணமாய் இருந்தவர் பவானி அம்மாள். மேளதாளம் முழங்க, வெடிச்சத்தம் கேட்க, காவல்துறை பாதுகாக்க, பொதுமக்கள் பார்க்க, விண்ணதிர கோஷம், விசித்திர மனிதர்கள், எத்தனை அறிஞர்கள் உன் வருகைக்காக காத்திருக்க, நாள்தோறும் ஊர்தோறும் காரில் பவனி வந்தாலும் பவானி அம்மாள் இல்லை என்றால் ஏது உனக்கு மகிழ்ச்சி? அண்ணனே கலங்காதீர், அம்மா உங்கள் அருகில் இருக்கிறார், அன்னை போல் கடைசி வரை சுமக்கிறார். நன்றி அண்ணா. அண்ணனை வீட்டுக்கு கூப்பிட்டு வாழ்த்து.